வணக்கம் நண்பர்களே, வாங்க என்னுடைய டெரஸ் கார்டனை கொஞ்சம் பார்க்கலாம். பாருங்க, நான் இருக்கிறது ஒரு காட்டுப்பகுதி. இது ஒரு வயல். எப்படி காடாட்டம் இருக்குது. நான் ஒரு அதில் வேலியை அடைச்சிட்டு செடி கொடியெலாம் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். வளர்த்து என்ன செய்ய, இப்போ பாருங்கள், ஆடு அப்படி ஓடி வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடுச்சு. பயத்தங்காய் இன்னும் ரெண்டு தான் கிடக்கு பயத்தங்காய். ஆடு சாப்பிட்டு போக போக மிச்சம். இது யாருக்காவது தெரிஞ்சால் என்ன செடின்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன செடின்னே தெரில. நான் விதை போட்டதுலேருந்து வந்துச்சு. ஆனால் இது என்ன செடின்னே எனக்கு தெரில. யாருக்காவது தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள் ஏதாவது இது என்ன செடின்னு. ஃப்ளவரா என்னென்னு. flower சீட்லேருந்து தான் போட்டேன். ஆனால் இது என்ன ஃப்ளவரு எனக்கு இதுவரை நான் பார்த்ததே இல்லை. யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். பால்சம் பிங்க்கு பர்பிள் நான் எல்லாத்தையும் பறித்து போட்டேன். வெயிலுக்கு வீணாக போச்சுன்னு பறித்து போட்டேன். இது சினியா பிங்க்கு, ஒத்த அடுக்கு தான். யாருக்காவது விதை வேணும்னாலும் தரேன். விதையும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். யாருக்கு சினியா பூ விதை வேணும்னாலும் வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த கனகாமரம். இது என்ன டெல்லி கனகாமரமா எனக்கு சரியாக தெரில. இதுலேயும் விதைகள் இருக்குது. யாருக்கு என்ன விதை வேணாலும் கேட்டு வாங்கிக்கோங்க, தரேன், அனுப்பி வைக்கிறேன். பாருங்க, ஒயிட் ரோஸ் என்னன்னே தெரில. இந்த வெயில் காலத்தில் பூ பாருங்கள், அப்படியே பூவெலாம் அப்படியே வாடி கருகி போயிட்டு இலையெல்லாம் சுருண்டு சுருண்டு இலை சுருட்டல் நோய் மாதிரி. இதுக்கு ஏதாவது தீர்வு இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது பட்டன் ரோஸு, பன்னீர் பட்டன் ரோஸு. இது ஒயிட் ரோஸ், இது டைகர் ரோஸ். டைகர் ரோஸுமே அதே மாதிரி தான். இங்கே பாருங்கள், சுருண்டு சுருண்டு அப்படியே பூவெல்லாம் கருகி. இதுக்கு என்ன தீர்வுன்னு ஏதாவது சொல்லுங்கள், என்ன பண்ணலாம்? எல்லா பூவுமே அப்படி தான் வருது. இது ஊசி முல்லை.
காற்று நல்லா பயங்கரமாக அடிக்குது. நான் பேசுகிறது கேட்குதா இல்லையான்னு தெரில. பாருங்கள், ரெட் ரோஸ், ரெட்டு நான் பூ பறிக்காமல் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதுவுமே பாருங்களேன், இந்த இலையெல்லாம் எப்படி சுருண்டு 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 இருக்குங்க. எல்லா ரோஸ் செடியிலையுமே இதே பிரச்சனை இருக்குது, இலை சுற்று நோய். பாருங்கள், இந்த ரோஸும் இப்படி தான் இருக்குது. பாருங்க, ஒரே ஒரு காலிஃப்ளவர். 3 செடியில் ஒன்று எடுத்து பறிச்சாச்சு, ஆடு சாப்பிட்டு போயிடுச்சு. இந்த ஒன்று தான் இருக்குது. கனகாமரம் குட்டியோண்டு தான் இருக்குது. குட்டி குட்டி சீட்ஸ்லாம் போட்டதுனால நிறைய முளைச்சிருக்கு. இது வல்லாரை. இது பால்சம் விதை. பால்சம் விதை வந்து இதில் உளுந்து எப்படியோ முளைச்சிருக்கு. பாருங்கள், வாடாமல்லி. வாடாமல்லி சீட்ஸும் இருக்குது என்கிட்ட. இது என்ன ஃப்ளவர்னே நேமே தெரில எனக்கு. இதுலேயும் விதைகள் இருக்குது. சாமந்தி பூத்து ஓந்து முடிஞ்சிருச்சு. பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குது சாமந்திலாம். எல்லாமே சாமந்தி தான், பச்சை சாமந்தி. பாருங்க, இதுக்கு பேர்லாம் எனக்கு தெரில. அழகு செடி எவ்வளோ இவ்வளோ க்யூட்டாக அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பூவும் பாருங்கள், பர்பிள் கலர். பராமரிப்பு இல்லாமல் கிடக்கு, அவ்வளோதான். கலர் காக்கராட்டான் பாருங்கள், எவ்வளோ அரும்பு வச்சுருக்குன்னு.
இது ரோஜா மல்லி பாருங்க, சின்ன சின்ன முட்டா இவ்வளோ இருக்குன்னு. இது எல்லோ கலர் ரோஜா. இதுலேயும் பாருங்களேன், இலை சுருட்டல் நோய் எப்படி வந்திருக்குன்னு. மொட்டு இலை எல்லாமே எல்லாமே கருகிருச்சு. இதுக்கு ஏதாவது தீர்வு இருந்தால் சொல்லுங்கள். கனகாமரம் பாருங்க, எங்கேயோ ஒரு ரோஜா மல்லி. ஜாதிப்பூ தொட்டியில் இருக்கனால சரியாக வரல. ஹைப்ரிட் செம்பருத்தி நான் பதியம் போட்டு வச்சுருக்கேன். வராதுன்னு சொன்னாங்க, ஆனாலும் கொடுங்க ஒரு குச்சை வாங்கிட்டு வந்து பதியம் போட்டு வச்சுருக்கேன். வந்துருச்சு. சேலை இது பாருங்க, ஒயிட்டு எல்லா கலரும் இருக்கா. நான் என்கிட்ட பிங்க் கலர் தான் கிடச்சி. இதுலேயும் சீட்ஸ் நிறையா இருக்குது. தக்காளி இதெல்லாம் சரியான முறையில் அரேஞ்ச் பண்ணி வைக்கல, அது அப்படி அப்படியே இருக்குது. பாருங்க ஆடுலாம் எப்படி போகுதுன்னு. ஏன்னா அங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு, ரெண்டு வீடு இருக்குது. இங்கே ஒரு வீடு கட்டாமல் நிற்கிது. இந்த ஆடு அப்படியே இந்த கம்பியை தாண்டி வந்து எல்லாத்தையும் மேய்ஞ்சிட்டு போயிடுது. நான் கஷ்டப்பட்டு வளர்க்க அது ஈஸியாக சாப்பிட்டு போயிடுது. இது வெண்டைக்காய், நாட்டு வெண்டைக்காங்க. இதெல்லாம் முத்தி போச்சு. ஊருக்கு போயிட்டேன்னா எல்லாம் முத்தி போச்சு. இது ஒன்று விதைக்கு தான் ஆகும். காய விட்டு விதை தான் எடுக்கணும். நான் ஊரில் இல்லாதப்போ மழை பெஞ்சு காற்று அடிச்சிருக்குங்க. இதில் ஒரு குருவி கூடு இருந்துச்சு, அது சாஞ்சிருச்சுங்க. சாஞ்சி உடஞ்சிருச்சு போல். நான் நிமித்து வச்சுருந்தால 3 முட்டை இருந்துச்சு. நான் போகும்போதில் சாஞ்சி எடுத்து வச்ச 2 முட்டை இருந்துச்சு. அதையும் ஏதோ ஒன்று பொத்து குடிச்சிருச்சு போல். இந்த செடியே வாடி போயிருக்குது.
இங்க பாருங்க, காஸ்மாஸ். இதாங்க என்னுடைய கார்டன். இட வசதி இல்லாத இது ஒரு காட்டுப்பகுதி மாதிரி இருக்கா பாருங்க. பந்துப்பூ மழைக்கு சாஞ்சிருச்சு. ஆனால் சரியாகவே பூக்கவே மாட்டேது. எதனால் என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க, விதை ஊன்னா முளைக்க மாட்டேன்டுது. ஆனால் சாப்பிட்டு போட்ட விதை மட்டும் முளைச்சிருக்கு. எத்தனை விதை ஊன்னேன், முளைக்கவே இல்லைங்க. அது சாப்பிட்ட விதையிலேருந்து வந்திருக்கு. இது கொத்தவரை, இப்போ தான் பூ விடுதுங்க. அதுலேயும் ஒரு வெண்டை செடி இருக்குது. இடம் இல்லாதனால எல்லாம் நெருக்கி நெருக்கி ஊண்டி வச்சுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ரோஜா செடி இலை சுருட்டல் நோய்க்கு நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் அது சரியாகும், இதுக்கு என்ன தீர்வுன்னு நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் என்னுடைய கார்டனுக்கு. பாருங்களேன், ஆடு தான் வந்து தொந்தரவு பண்ணுதுன்னா இங்கே பாருங்கள், இவங்களும் இந்த கார்டனாக கிளச்சி அப்படி களை எடுத்துடுறாங்க இவங்க.